இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கத்திரிக்காய் பொரியலுக்குன்னு வாங்கினேன். அதில் மிச்சம் மீதி இருந்தது ஒரு 10-12 காய் இருந்தது. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி நாலாக வந்து நான் உடச்சி, நான் ஃபுல்லாக கட் பண்ணல, நாலாக கட் பண்ணி இந்த பாதியோட குறுக்க கட் பண்ணி ஸ்லிட்ஸு பண்ணிவிட்டு ஏதாவது இருக்கா புழு பூச்சின்னு பார்த்துட்டு அதை வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் தக்காளி 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அப்புறம் கடுகு வெந்தயம் ரெண்டும் அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 10 பல் பூண்டு, கல் உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் கொஞ்சம், தனியா பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், காரப்பொடி வந்து ஒரு தேவையான அளவு எடுத்திருக்கேன் நான். எண்ணெய் எடுத்திருக்கேன் நான், அதுவும் தேவையான அளவு எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூட தேவைப்படும் இதுக்கு. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சு அதை கரைசலாகவும் எடுத்து வச்சுட்டேன் நான், எக்ஸ்ட்ராக்டாக எடுத்து வச்சுட்டேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த புளி கரைசல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம சாம்பார் செய்ய போகிறதில்ல. சாம்பார்னால் பருப்பு போடுவோம், கொஞ்சம் திக்காகும். இது வந்து நம்ம புளி ரொம்ப தண்ணியாக போட்டோம்னா அது கெட்டியாகிறதுக்கு லேட்டாகும். அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சுக்கணும் நம்ம. கடாய் அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம சாதா எண்ணெயை காட்டிலும் நல்லெண்ணெய் போட்டோம்னா இனியும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு காரக்குழம்புக்கு. கடுகு, இப்போ வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இது லேசாக ஃப்ரை ஆன உடனே வெங்காயம்லாம் போட்டுடலாம். நம்ம வெங்காயமும் போட்டோங்க. இது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். லேசாக உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை வந்து எண்ணெயில் வந்து நம்ம லேசாக கொஞ்சம் எண்ணெயை கூட விட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ வதங்கிடுச்சுன்னா தக்காளியை போட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம தனியாக வந்து கடாயில் போட்டு வதக்கி எடுத்துடலாம், ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெயை கூட விட்டு இது அதுக்குள்ளே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம புளித்தண்ணியோட தக்காளி வெங்காயத்தோட போட்டால் உடஞ்சி போயிடும். அதுக்கு தான் நான் தனியாக வதக்குறேன். இப்போ இதில் புளி கரைச்சி வச்ச புளி தண்ணியை கொட்டிடலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகட்டும். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். கொதிச்சு விட்டுருக்குங்க. இப்போ காரப்பொடி, தனியா பொடி எல்லாத்தையும் போட்டு உப்பையும் போட்டுடலாம் நம்ம. இது வாசனை இது வந்து கொதிக்கிறதுக்குள்ளே அந்த கத்திரிக்காயும் ரெடி ஆகிடும், போட்டுடலாம். சில பேர் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றுவாங்க. நான் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலைங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமே வதங்கிடுச்சு. ஒரே மாதிரி சைஸில் இருக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். இந்த குழம்புக்கு வந்து சில பேர் வந்து சாம்பார் பொடியும் போடுவாங்க. நான் தனியா பொடியும் காரப்பொடியும் போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் இந்த வதங்கின கத்திரிக்காயை வந்து போட்டு லேசாக பிரட்டி விடணும். ரொம்ப பிரட்டினா உடஞ்சி போயிடும். அது எண்ணெய் வேணும்னா கொஞ்சம் அது பிரிஞ்சு வரும். வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நம்மளுக்கு சப்போஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா.
நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. சில பேருக்கு வந்து அலர்ஜி இருக்கும், கத்திரிக்காய் சாப்பிட்லாமா இல்லைன்னு டாக்டரை கேட்டுக்கிட்டு அதை பண்ணிக்கோங்க. புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்தில் வந்து நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இட்லி தோசை எல்லாம் கூட சில பேர் சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆறும், குளிர்ச்சி நம்மளுக்கு உடம்புக்கு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe and click the all option and tap the bell icon. Thank you.